இந்தியாவுடைய பிரதமர் காணவில்லை அப்படிங்கிற ஒரு போஸ்டர் சமூக வலைதளங்களத்துல மிக பிரம்மாண்டமா பரவிட்டு இருக்குது. அந்த போஸ்டர் யார் போட்டது, எந்த காரணத்துக்காக போட்டிருக்கிறாங்க? இது மட்டும் இல்லாம குஜராத்ல பத்து சிறிய கட்சிகள் மகா ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தரவுகளை ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம மிக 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 முக்கியமான விஷயம், பாஜக அமைச்சரை விரட்டி அடித்திருக்கிறார்கள் மக்கள். இந்த மூன்று செய்திகள் சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். Ko Pa Se நண்பர்களே, நம்மளுடைய சேனலுக்கு பெரும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. இன்னும் மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சிருங்க. இன்னைக்கு சமூக வலைதளத்துல மிக பிரம்மாண்டமா பரவிட்டு இருக்கிற ஒரு போஸ்டர் என்னன்னா, மோடி காணவில்லை பிராக்கெட்ல வாக்கு திருடர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாக்குகளை திருடுவதிலும், வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவதிலும், தேர்தலில் மோசடியா வெற்றி பெறுவதிலும் சிறப்பானவர்கள் அப்படிங்கிற கோஷத்தோட இந்த போஸ்டர் பரவிட்டு இருக்கு. அந்த போஸ்டர் யார் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸோடைய எக்ஸ் தள பதிவுல தான் அந்த போஸ்டரை போட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த போஸ்டர் பரவி மக்கள் எல்லாம் சிரித்து எள்ளி நகையாடிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். ஆனா இவ்வளோ தரவுகள், இவ்வளோ பேச்சுகள், பீகார்ல பேரணி, இந்த மாதிரி பல விஷயங்களை ராகுல் காந்தி முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா பாஜக தரப்புல இருந்து பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை. இவ்வளோ விஷயங்கள் ராகுல் காந்தி சொல்றாரே, அவர் சொல்றதெல்லாம் பொய், இந்தாங்க எடுத்து டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல நாங்க வெளியிடுறோம், நாங்க மக்களுடைய செல்வாக்குல தாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னு இது வரைக்கும் யாராவது சொன்னாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. அப்படியாக இந்த போஸ்டர் பரவிட்டு இருக்குது. தொடர்ந்து பரவட்டும். மக்கள் வந்து நல்ல விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. இப்ப இந்த ஆட்சியில மட்டும்தாங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளரை நீக்கிய பெருமை எந்த ஆட்சிக்கு சேரும்னா இந்த ஆட்சிக்கு மட்டும்தான் சேரும் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில தேர்தல் தேர்தல் தேர்தலை பத்தி பேசுறோம்னா அதுக்கு தேர்தல் நடத்துறதுக்கு மிக முக்கிய அங்கமா இருக்கிறதே கட்சிகள் தான். அப்படி ஒரு கட்சிகள்லயும் மகா ஊழல் நடந்திருக்குதுன்னு அண்மையில செய்தி வெளியா இருக்குது. அது என்ன செய்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குஜராத் ஏற்கனவே ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு, குஜராத் மாடலும் இல்ல, பொருளாதார பொருளாதார மாடலும் இல்ல, அது வாக்கு திருட்டு மாடல் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்ப மகா ஊழல் நடந்திருக்கு. குஜராத்ல இருக்கக்கூடிய சின்ன கட்சி தான், அந்த அளவுக்கு பெரிய கட்சி இல்லை, யாருக்கு தெரிஞ்ச கட்சிகளும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பத்து கட்சிகள் இருக்குதுங்க. அந்த கட்சிகள் தேர்தலில் எவ்வளவு செலவு பண்ணாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அறிக்கை சமர்ப்பணம் செய்யும் பொழுது வெறுமனே அந்த பத்து கட்சிக்கும் சேர்ந்து முப்பத்தொன்பது லட்சம் தான் செலவாச்சு அப்படிங்கிற மாதிரி அறிக்கையை சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறாங்க. அதுவே சிஏஜி ரிப்போர்ட், அப்படி தணிக்கை அறிக்கைன்னு சொல்லுவாங்க, அதுல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி செலவானதா அதுல தரவுகளை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த பத்து கட்சிகளும் நன்கொடையா பெற்றது நாலாயிரத்தி முந்நூறு கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த தரவுகள்ல யாரு வெளியிட்டு இருக்கிறாங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டு அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, இவ்வளோ பணம் எங்கிருந்து வந்தது, இவ்வளோ பணம் யாருக்கு போனது, எப்படி இந்த ஊழல் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த ரிப்போர்ட் சமர்ப்பணம் பண்ணும்போது பத்து கட்சிகளுக்கு சேர்ந்து முப்பத்தொன்பது லட்சம் தான் ஆச்சுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அங்க ஒண்ணு. ஆனா தணிக்கை அறிக்கையில என்னவா வந்திருக்குது, மூவாயிரத்தி ஐநூறு கோடி செலவானதா வந்திருக்கு. முப்பத்தொன்பது லட்சம் எங்க இருக்கு, கோடி எங்க இருக்கு, மீதி இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கோடியில எங்க போச்சு, யாரு உங்களுக்கு கொடுத்தாங்க நன்கொடையா? இத ரெண்டு தரப்பா அரசியல் ஆலோசகர்கள் விமர்சனம் பண்றாங்க. ஒண்ணு, வெள்ளை பணத்தெல்லாம் கருப்பு பணமா மாத்துறதுக்கு மணி லாண்டரிங் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பாஜக குஜராத்ல வெற்றி பெறுவதற்காக சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு உழுவும்ல, அதெல்லாம் பணத்தை கொடுத்து அந்த ஓட்டெல்லாம் வாங்கிக்கிட்டதாகவும் அந்த பணம் அவங்க அக்கௌண்ட்டுக்கெல்லாம் போயிருக்கும்ல, போனதுக்கு அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் கமிஷன் எடுத்துக்கொண்டு திரும்ப அவங்க அக்கௌண்ட்டுக்கே அனுப்புனதா பேசப்படுது. அங்க அரசியல் விமர்சகர்கள்லாம் இந்த தகவலை சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு அவங்களோட ஓட்டுகளை பாஜக தான் வாங்கின மாதிரி வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா பணம் வாங்கினது உண்மைதான், பணம் போனது உண்மைதான், எவ்வளவு பணம் எங்கிருந்து வந்திருக்குது, யாருக்கு போனது, இதெல்லாம் உண்மைதான். அந்த ரிப்போர்ட்டே காட்டி கொடுத்துருச்சு. அதுல முப்பத்தொன்பது லட்சம், இதுல மூவாயிரத்தி ஐநூறு கோடி, எவ்வளவு டிஃப்ரென்ஸ் பாருங்க. ஆனா வாங்கினது நாலாயிரத்தி முந்நூறு கோடி. அப்ப அவ்வளோ அளவுக்கு நன்கொடை கொடுக்கறதுக்கு சின்ன கட்சி, பெரிய கட்சியா இருந்தா கூட வாங்குவாங்க, வாங்கிட்டு இவங்க ஜெயிக்கணும் அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறத விட்டு கொடுத்துருவாங்க. சின்ன கட்சிக்கு இவ்வளவு யார் கொடுத்தா? அப்ப குஜராத்தில் வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே அவர் பல ஆதாரங்கள் வெளியிட்டு இருந்தாரு. இப்ப இந்த கட்சி பணம் வாங்கின விஷயமும் வாக்கு திருட்டுல தான் ஈடுபட்டிருக்கிறதாங்கிறதுக்கு நூறு சதவீத ஆதாரமா சிக்கி இருக்குதுன்னு ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். எப்படி பணம் வந்துச்சு, எங்க போச்சு, இதுதான் அவருடைய வாதமா இருக்கு. இது தேர்தல் ஆணையம் இதற்கு பதில் சொல்லுமா? தேர்தல் ஆணையம் அமைதி காக்குமா? தேர்தல் ஆணையம் கட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியா இருக்கு. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து செய்யக்கூடிய ஊழல்கள், குற்றங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் பாஜகவை இந்தியாவை விட்டு துடை தெரியப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை தன்மையா இருக்கு. பாஜகவை இந்தியா விட்டு துடை தெரிவாங்கன்னு சொன்னல, அதுக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்குதுங்க. அதை சொல்றேன் என்ன நிகழுங்க. பீகார்ல பீகார்ல வாக்காளர் அதிகார யாத்திரை என்னைக்கு ராகுல் காந்தி தொடங்கினாரோ அவரு பின்னாடி மக்கள் செல்வாக்கு சென்று விட்டதுன்னு சொல்லலாம். இப்ப பிஜேபி காரர்களை ஒருத்தர் கூட மக்கள் மதிக்கிறது இல்லை, அந்த அளவுக்கு பீகார் மாறிடுச்சு. ஏன்னா பீகார் வந்து கோல்டன் எராவுல வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்ன காலம்லாம் போச்சு. இப்ப பீகார் அமைச்சரையே விரட்டி அடிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு அரங்கேறிய சம்பவம். அதாவது கடந்த வாரத்துல சாலை விபத்து பீகார்ல நடந்திருக்கு. இதுல ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த ஒன்பது பேர் உயிரிழந்தாங்கள சாலை விபத்துல, ஒண்ணு அவங்கள போய் பார்க்கணும், உயிரிழந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் தெரிவிச்சு அதுக்கான நிதி இழப்பீடுகள்லாம் கொடுக்கணும். ஆனா பீகார் அரசு என்ன பண்ணியிருக்குது, அவங்கள பார்க்கவும் இல்லை, அதுக்கான நிதி இழப்பீடும் கொடுக்கல. இப்படி கொடுக்காதனால அந்த மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. எங்க உயிரிழந்திருக்கிறோம், அதுக்கு அரசு தரப்புல இருந்து எந்த இழப்பீடுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு கொண்டிருக்கிற தருணத்துல பீகாரோடைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஸ்வரன்குமார் அந்த மக்களை சந்திக்க போயிருக்கிறாரு. விடுவாங்களா அந்த மக்கள்? என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளவு நாள் வராதவன் நீ இன்னைக்கு எதுக்கு வந்த அப்படிங்கிற கேட்காத குறையா காரு பின்னாடி போக போக விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. அவரு காயம் இல்லாம தப்பிச்சிட்டாரு, அதுதான். ஆனா அவருடைய உதவியாளருக்கு யாரோ மருத்துவமனையெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பாஜகவை விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சம்பவம் இன்னைக்கு இந்தியாவையே உலுக்கி இருக்குதுன்னு சொல்லலாம். பீகாரோடைய அரசியல் விமர்சகர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நிதிஷ்குமாரோடைய அரசாங்கத்தை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. என்ன அரசாங்கம் நடத்துறீங்க, ஒரு தலித் மாணவர்களுக்கு இல்ல பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கே ஒன்னும் சரியா செய்யறது இல்ல. இப்ப இறந்து போனவங்களையும் கொண்டு போய் சந்தித்தா அவங்களுக்கு நிதி இழப்பீடும் கொடுக்கறது இல்ல. ஆனா கோல்டன் எராவில வாழ்றோம் அப்படிங்கிறது மட்டும் தேர்தல் பரப்புரைகளிலும் அவங்களுடைய பிம்பத்தையும் காட்டுறதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. இது எப்படிதான் தெரியல. பீகார்ல பொருளாதார பிரச்சனை படுமோசமா போயிட்டு இருக்குது, வேலை வாய்ப்பு இன்மை இல்லை. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அரசாங்கம் தான் காரணம், அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் காரணம். முதலமைச்சர் நினைச்சா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்தலாம். ஆனா எந்த முதலமைச்சர் ஒருத்தருக்கு கீயா செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். ஏன் கடுமையான விமர்சனத்தை வைத்தாருன்னு கேளுங்க. அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள் எப்படி இருக்கு? பள்ளி கட்டடமே இல்லைங்க, வெறும் மண்ணுல உட்காந்து படிக்கிறாங்க. பாத்ரூம்ல தான், பாத்ரூம் கம் ஆபீஸ் மாதிரி அதுலயே சேரு, அதுலயே நோட்டு புக்கு வச்சுட்டு ரெண்டு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நடந்த விஷயத்தை தான் மிதுன் மிஸ்ரா அவர்கள், நான் ஒரு பத்திரிகையாளரா இருக்கிறேன், உண்மையான செய்திகளை வெளியிடணும், கோல்டு நெரான்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க, நான் போய் பத்திரிகையாளரா இருந்து அந்த உண்மையை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு மிதுன் மிஸ்ரா என்ன பண்ணியிருந்தாரு, இப்படிதாங்க பள்ளிக்கூடம் இருக்குது, இப்படிதான் மாணவர்கள் படிக்கிறாங்க, அங்க உணவு வசதி இல்லை அப்படின்னு அவருடைய சேனல்லே எடுத்து போட்டிருந்தாங்க. அவர் மேல பாய்ந்தது என்ன, எஃப்ஐஆரோ இல்ல அவர் மேல நடவடிக்கையோ. அடுத்து ஹெல்த் ஹெல்த் கண்டிஷன் அங்க மக்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வெறுமனே ஹாஸ்பிட்டல்ல மட்டும் கட்டி விட்டுட்டு அங்க மருத்துவரும் இல்லை, நர்ஸும் இல்லை. அந்த ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா ஏதோ புதரா இருக்குது, வலியும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயம் கோல்டன் எரா அப்படிங்கிறாங்க. இதுதான் கோல்டன் எராவா? அடுத்து பாலம், பாலத்துக்கு போனோம்னா இப்படி தொட்ட பொறு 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 பொருன்னு உழுவுது. இப்படியாக பீகாரோடைய கோல்டன் எரா மக்கள் மத்தியில சந்தி சிரிச்சு கொண்டு இருக்கிறது. ஆனால் பீகார்ல இருக்கக்கூடிய அமைச்சரையே இப்ப மக்கள் விரட்டி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அடுத்து முதலமைச்சருடைய நிலைமை என்ன, அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸோடைய நிலைமைகள் என்ன? இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் ராகுல் காந்தி அவர்களுடைய மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாக்காளர் அதிகார யாத்திரை. தேஜஸ்வி யாதவ், பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி, கே சி வேணுகோபால் இவங்கெல்லாம் ஏற்படுத்தின அந்த விழிப்புணர்வு தான். இதே மாதிரி தொடர்ந்து இந்திய மக்கள் முழுவதும் இந்திய மக்கள் அனைவருக்கும் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டே இருங்கள். தொடர்ந்து உங்களுடைய அரசியல் பணி சிறக்கட்டும், ராகுல் காந்தி அடுத்த பிரதமராக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.